ஏன்னா அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல. தமிழ்
விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர் தன் நாவடக்கம் அவருக்கு ரொம்ப தேவை. அவர் வளரக்கூடிய ஒரு அரசியல்வாதி, ஒரு பாரம்பரியமிக்க ஒரு அரசியல் குடும்பத்திலிருந்து வந்தவர். அவருடைய தாத்தா ஒரு மிகப்பெரிய ஒரு அரசுமை ஆளுமையாக இருந்தவர், அரசியல் ஆளுமையாக இருந்தவர். ஆனால் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த அளவுக்கு தொடர்ந்து ஒரு மூன்றாம் தர நான்காம் தர மக்கள் போல அவர் தொடர்ந்து பேசுவது அவர் சிறுபிள்ளைத்தனத்தை காட்டுகிறது. அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும். யார் ஒரு அப்பர் வீட்டு படத்தையும் யாரும் எடுத்து கொடுப்பதில்லை. இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் நலம் விசாரிக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க அப்பா வீட்டு படத்தை எடுத்து கொடுக்கறதில்லை. எல்லாரும் அரசு பணத்தை, மக்கள் வரி பணத்தை தான் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை விட்டுட்டு உன் அப்பா வீட்டு பணமா, ஏன் அப்பா வீட்டு பணம்னா அப்ப நான் இந்த கேள்வி கேட்கறவங்க திரும்பினாங்கன்னா இவரால் ஒன்றும் செய்ய முடியாது. இன்னைக்கு எத்தனையோ திட்டங்களுக்கு வந்து கலைஞர் பேரை வைக்கிறாங்க, அது அவங்க அப்பா வீட்டு பணம்னு நம்ம சொல்றதா? தொடர்ந்து இது போன்ற சர்ச்சையான பேச்சை பேசி தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதில் உதயநிதி அவர்கள் தொடர்ந்து ஆர்வம் காட்டி வருகிறார். அதை குறைத்து கொள்ள வேண்டும். வெறும் மஞ்சப்பையோடு ஏறி வந்த நம்ம குடும்பம் இன்னைக்கு உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது என்பதை கூட மறந்து விட்டு அவர் தொடர்ந்து இது போன்ற சர்ச்சையான பேச்சை அவர் பேசுவது நல்ல ஆரோக்கியமான அரசியலுக்கு அது வழிவகுக்காது என்பது என்னுடைய கருத்தாக. இது வந்து ஒரு திமிரு தான் காட்டுது. உதயநிதி ஸ்டாலினுடைய பேச்சுகள் பார்த்தீங்கன்னா ஒரு திமிர்த்தனமான பேச்சு. சனாதனத்தை எதிர்த்து பேசுவதும், சனாதனத்திற்கு அதை ஒரு கூட்டத்திலே சனாதன ஒழிப்பு மாநாட்டிலே கலந்து கொள்ளும் அமைச்சராக இருந்தாலும் ஒரு சனாதன ஒழிப்பு மாநாட்டிலே கலந்து கொண்டு இந்து மத தர்மங்களையும் இந்து சனாதன தர்மத்தையும் அவர் பேசுவது இது வாடிக்கையாக வைத்திருக்கிறார், ஒரு ஃபேஷனாக வைத்திருக்கிறார். இதெல்லாம் எதை வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால் டேக் டைவர்சன் என்று சொல்லக்கூடிய மக்கள் நலங்கள் இங்கே தமிழ்நாட்டிலே குறைந்து கொண்டிருக்கிறது. விலைவாசி ஏற்றம், இங்கே இயற்கை கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. தொடர்ந்து இது போன்ற விஷயங்கள் மக்கள் கவனம் திரும்பி விடக்கூடாது என்பதற்காக, கவனத்தை திருப்புவதற்காக இது போன்ற விஷயங்களை திரு ஸ்டாலின் அவர்களே உதயநிதி ஸ்டாலினை பேச வைக்கிறார்களோ என்று மக்கள் சந்தேகப்படுகிறார்கள். இந்த நிலையை தொடர்ந்தார்கள் என்று சொன்னால் 2024-26 கடுமையான விளைவுகளை சந்திப்பார்கள். ஆல்ரெடி இப்போ 3 மாநில எலெக்ஷன்ல அவங்க தேர்தலில் சந்திச்சுட்டாங்க. இந்த 3 மாநிலத்தின் வெற்றிக்கு முதல் காரணம் அவருக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு TNNEWS24 வாயிலாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இவர் வாயை திறக்கலைன்னா அங்கே ஜெயிச்சிருக்க முடியாது. ஏன்னா சனாதன தர்மம்ன்றது தமிழ்நாட்டில் இருக்க சனாதன தர்மவாதிகள் சனாதனவாதிகள் கிடையாது. சென்னையை தாண்டிட்டோம் என்று சொன்னால் நெத்தியிலே குங்குமம் வைப்பதற்கும் ஒரு அர்த்தம், நெத்தியிலே பட்டை போடுவதற்கும் ஒரு அர்த்தத்தோடு குங்குமம் பட்டையை போடக்கூடிய சனாதன தர்மத்தை ஏற்கக்கூடிய இந்து தர்மவாதிகள் தான் நாங்கள் இருக்கிறாங்க. இங்க இருக்கிறவன் சுண்டலும் பொறி வாங்கி தின்ற இந்து சனாதனவாதி நினைச்சுக்கிட்டு இவர் ஒட்டுமொத்தமாக இந்து சனாதன தர்மத்தை பேசியதன் விளைவு 3 மாநிலத்திற்கு இன்னைக்கு வெற்றியை தேடி தந்திருக்கிறது என்று சொன்னால் இவர் ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக் கொள்ள வேண்டும். இவருடைய போக்கை இவர் தாந்தோண்டித்தனமாக பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் 2024 இன்னைக்கு மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். இன்றைக்கு வெள்ளம் நிவாரணங்களை இது வந்து ஒரு திமிரு தான் காட்டுது. உதயநிதி ஸ்டாலினுடைய பேச்சுகள் பார்த்தீங்கன்னா ஒரு திமிர்த்தனமான பேச்சு. சனாதனத்தை எதிர்த்து பேசுவதும், சனாதனத்திற்கு அதை ஒரு கூட்டத்திலே சனாதன ஒழிப்பு மாநாட்டிலே கலந்து கொள்ளும் அமைச்சராக இருந்தாலும் ஒரு சனாதன ஒழிப்பு மாநாட்டிலே கலந்து கொண்டு இந்து மத தர்மங்களையும் இந்து சனாதன தர்மத்தையும் அவர் பேசுவது இது வாடிக்கையாக வைத்திருக்கிறார், ஒரு ஃபேஷனாக வைத்திருக்கிறார். இதெல்லாம் எதை வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால், டேக் டைவர்சன் என்று சொல்லக்கூடிய மக்கள் நலங்கள் இங்கே தமிழ்நாட்டிலே குறைந்து கொண்டிருக்கிறது. விலைவாசி ஏற்றம், இங்கே இயற்கை கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. தொடர்ந்து இது போன்ற விஷயங்கள் மக்கள் கவனம் திரும்பி விடக்கூடாது என்பதற்காக, கவனத்தை திருப்புவதற்காக இது போன்ற விஷயங்களை திரு ஸ்டாலின் அவர்களே உதயநிதி ஸ்டாலினை பேச வைக்கிறார்களோ என்று மக்கள் சந்தேகப்படுகிறார்கள். இந்த நிலையை தொடர்ந்தார்கள் என்று சொன்னால் 2024-26 கடுமையான விளைவுகளை சந்திப்பார்கள். ஆல்ரெடி இப்போ 3 மாநில எலெக்ஷன்ல அவங்க தேர்தலில் சந்திச்சுட்டாங்க. இந்த 3 மாநிலத்தின் வெற்றிக்கு முதல் காரணம் அவருக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு TNNEWS24 வாயிலாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இவர் வாயை திறக்கலைன்னா அங்கே ஜெயிச்சிருக்க முடியாது. ஏன்னா சனாதன தர்மம்ன்றது தமிழ்நாட்டில் இருக்க சனாதன தர்மவாதிகள் சனாதனவாதிகள் கிடையாது. சென்னையை தாண்டிட்டோம் என்று சொன்னால் நெத்தியிலே குங்குமம் வைப்பதற்கும் ஒரு அர்த்தம், நெத்தியிலே பட்டை போடுவதற்கும் ஒரு அர்த்தத்தோடு குங்குமம் பட்டையை போடக்கூடிய சனாதன தர்மத்தை ஏற்கக்கூடிய இந்து தர்மவாதிகள் தான் அங்க இருக்கிறாங்க. இங்க இருக்கிறவன் சுண்டலும் பொறி வாங்கி தின்ற இந்து சனாதனவாதி நினைச்சுக்கிட்டு இவர் ஒட்டுமொத்தமாக இந்து சனாதன தர்மத்தை பேசியதன் விளைவு 3 மாநிலத்திற்கு இன்னைக்கு வெற்றியை தேடி தந்திருக்கிறது என்று சொன்னால் இவர் ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக் கொள்ள வேண்டும். இவருடைய போக்கை இவர் தாந்தோண்டித்தனமாக பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் 2024 இன்னைக்கு மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். இன்றைக்கு வெள்ளம் நிவாரணங்களை